ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு இங்கேருந்து ஒரு திருச்சியிலேருந்து ஒரு முக்கம்பூர் வரையும் ட்ராவல் பண்ணி அங்கே அந்த கவர்மெண்ட்ஸ் ஸ்கூல் பசங்களை வந்து மீட் பண்ணி, சரி அந்த பசங்களுக்கு வந்து ஒரு புக்கு கொடுக்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த புத்தகத்தை வந்து கொண்டு போகணும். பட் நம்ம ஏதாச்சும் ஒன்று சொல்ல வச்சு அந்த புத்தகத்தை அவங்கள்ட்ட கொண்டு போகும்போது இன்னுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி அதுதான் இந்த சேனல் ஆரம்பிச்சுக்குது ஆரம்பிச்சதுக்குமான காரணம். ஒரு சி மாணவர்கள்ட்ட சிறுவர்கள்ட்ட வந்து புக்கை வந்து நம்ம புத்தகத்தை வந்து கொஞ்சம் கொண்டு போகலாம், அவங்களுக்கு வந்து அதுலேருந்து வாசிப்பு பழக்கம் வந்து கொஞ்சம் ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இன்றைக்கி போய் நிறைய பேர் வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நிறைய பேர் அந்த டூர் மாதிரி வந்திருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஸ்கூல் பசங்க ஒரு ஏழு எட்டு பேரை வந்து பார்த்து அதை மீட் பண்ணி அவங்க வந்து உட்கார்றப்ப அவங்களுக்கே ரொம்ப நடுக்கமாக இருந்துச்சு. வந்து உட்காந்து என்ன சொல்கிறது, என்ன கதை சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சு யோசிச்சு, ஆனால் ஓரளவு நிறைய பேர் வந்து சொன்னாங்க. நிறைய பேத்துக்கு வந்து புக்குமே நம்ம சைட்லேருந்து கொடுத்தாச்சு. அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக அதை கதை சொல்கிறப்ப அவ்வளோ நல்லா சொன்னாங்க. சில பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க, சில பேர் நல்லா ஜாலியாக அதை பண்ணாங்க. அவங்களுமே வந்து நிறையா கொஷின் கேட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. இன்னும் சில விஷயம் நம்ம சைட்லேருந்து ஒன்று சொல்கிறப்பயுமே வந்து அவ்வளோ நல்லா வந்து கேட்டுக்கிட்டாங்க. அதை வந்து அதை பண்ணுறப்பே வந்து ரொம்ப மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, நம்ம இதுக்கு தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணோம், நம்ம நமக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் கற்றுக் கொடுக்கணும், அதே நேரத்தில் புத்தகத்தையும் அவங்களுக்கு கொண்டு போகணும். ஒரு ஒரு அதை பார்க்குற ஒரு முப்பது பேர்த்தில் அட்லீஸ்ட் ஒரு ஆள் ரெண்டு பேர் வந்து அதுலேருந்து வாசிப்பு பழக்கத்தை ஆரம்பித்து அவங்க எல்லாத்தையுமே கற்றுக்கிறத அவங்க எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு அது அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், அவங்கள சுற்றி உள்ளவர்களுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான். இன்றைக்கி அதை பண்ணிட்டு வந்தோடனே வந்து ரொம்ப அதுவே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஒரு ஏழு பேர் எட்டு பேர்கிட்ட பார்த்து அதை தான் வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வீடியோக்கு அப்புறம் நான் அதை தான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். அதில் சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அதை உட்காந்து கதை சொன்னால் என்ன கதையை சொல்லலாம், அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோன்றதை எப்படி சொல்லலாம் அப்படின்றது வந்து கொஞ்சம் தடுமாறி தான் வந்து எல்லாமே சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. அதை அதை அவங்க சொல்ல வந்தப்போ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இந்த வீடியோக்கு அப்புறம் நான் அதை அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள், அதில் இதெல்லாம் வந்து ஏதாச்சும் ஒன்று இதுலேருந்து வேறு ஏதாச்சும் பெட்டராக பண்ணலாமா அப்படின்ற ஒரு ஐடியா இருந்துச்சுனாலும் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதுபடி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ கடைசியில் என்னென்னா வந்து அந்த மாணவர்கள்ட்டையுமே வந்து இந்த புத்தகத்தை கொண்டு போய் சேர்க்கணும், வாசிப்பு பழக்கத்தை வந்து கொஞ்சம் அவங்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற வந்து ஒரே ஒரு காரணம் தான். நன்றி.
அஞ்சு நீ உட்கார வாடா மச்சான்.
இல்லை இல்லை நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். சும்மா இப்போதைக்கு ஒரு இது மட்டும் இருக்கு. ஓகேவா?
ஒரு கதையை மட்டும் பாரு.
சொல்ல போறேன், நான் சும்மா உட்காந்து. என்ன ஸ்கூலு?
அறந்தாங்கண்ணே சொல்லிட்டேனா?
அறந்தாங்கி. சரி, யாராவது உட்காருங்க.
இப்போ என்ன கதை பார்க்க போறோம்னா படிக்க தெரியாதுன்ற தலைப்பு.
அதுக்கு முன்னாடி இல்லை, ஓகே, உன் பேர், நீ என்ன ஸ்கூலு, நீ என்ன ஆக ஆசைப்படுறேன்னு சொல்லிடு.
என் பேர் வந்து டி சிபின்ராஜ், கடலூர் மாவட்டம் புனித அந்தோனியார் உயர்நிலைபள்ளி, அறந்தாங்கி. இப்போ நம்ம என்ன கதை பார்க்க பார்க்குறோம்னா படிக்க தெரியாதுன்ற.
என்ன படிச்சு முடிச்சுட்டு என்ன ஆக ஆசைப்படுற?
படித்து முடிச்சுட்டு இன்ஜினியர் ஆகலாம் தான் ஆசைப்பட்றேன். ஆனால் இன்ஜினியருக்கு வேலை இல்லை.
சரி சொல்லு.
இப்போ என்ன கதை பார்க்க போகிறோம்னா படிக்க தெரியாதுன்னு ஒரு கதை. ஒரு பொண்ணு வந்து ஒரு கிராமத்தில் வாழறா. அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அவங்க வந்து பருத்தி காட்டில் வேலை செய்கிறாங்க. பருத்தி காட்டில் வேலை செய்யும் போது பெரிய வெள்ளைக்காரங்க வீட்டுக்கு வேலைக்கு போகும்போது அங்கே ஒரு புக்கு இருக்குது. அந்த பைபிள் அந்த பொண்ணு தொடக்குள்ள அந்த வெள்ளைக்காரங்க வந்து தொடாதன்றாங்க.
இவங்கன்னா நம்மளை தொடக்கூடாதுன்னு சொல்கிறது, நம்மளுக்கு படிக்க தெரில அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு போயிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. வெளியிலேருந்து ஒருத்தவங்க வெளில அந்த ஊருக்கு புதுசாக காரில் வரக்குள்ள அவங்க பார்க்குறாங்க. இதேமாதிரி என்னை படிக்க வைக்கிறீங்களா, நல்லா படிப்பேன் அப்படின்னு சொன்னோடனே படிக்க வைக்கிறேன்னு சொன்னதும் போயிட்டு பத்தாவது வரையும் படிக்குது அந்த பொண்ணு. படித்த உடனே பாஸ் ஆகிடுச்சு. அந்த பாஸ் ஆனோடனே லெவல்த்து டுவெல்த்து படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலே படிக்கிறதுக்கு அவங்க அப்பா அம்மாட்ட பணம் இல்லை. பணம் இல்லாத காரணத்தினால கவர்மெண்ட் வந்து படிக்க வைக்கிது அந்த பொண்ணை. படிக்க வச்சதும் படித்து முடிச்சிச்சு, டிகிரி முடிச்சுட்டு பட்டமும் வாங்கிடுச்சு. பட்டம் வாங்கிட்டு திருப்பி அந்த ஊருக்கு வரக்குள்ள அந்த பொண்ணை எல்லாருமே பாராட்டுறாங்க. திருப்பி அந்த அந்த இடத்துக்கு போய் அந்த பைபிளை நான் தொடணும், பைபிளை நான் படித்து காட்டணும் அப்படின்றதாக அந்த பைபிளை போய் படித்து நான் ஏழை குடும்பத்துலேருந்து
அந்த பொண்ணு படிக்க விட மாட்டாங்க. அதுலேருந்து படி
அந்த பொண்ணு படிக்கவே கஷ்டப்பட்டது. அவங்க வெளிலேருந்து கவர்மெண்ட் அதிகாரிங்க வந்ததும் அவங்கள்ட்ட கேட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள பல்கலைக்கழகத்தில் தான் போய் படித்து டிகிரி முடித்து பட்டம் வாங்கிட்டு ஊருக்கு வரக்குள்ள திருப்பி அந்த பைபிளை படிக்கணுன்ட்டு அவங்க அப்பா அம்மா முன்னாடி அந்த வெள்ளைக்காரங்க வீட்டு முன்னாடி போய் நின்று படித்து பெருமையை தேடி கொடுக்குது அவங்க அப்பா அம்மாவுக்கு. அந்த புள்ள கஷ்டப்பட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு பெருமையை தேடி கொடுக்குது. அவங்க அம்மா பருத்தி காட்டில் தான் வேலை செய்கிறாங்க, ரொம்ப ஏழை தான். அந்த பொண்ணு பேர் தான் மேரி. Thank you.
சரி, இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
இந்த கதையிலேருந்து என்ன தெரியும்னா, அவங்க அம்மா அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்படுறத படிக்கணும், படித்து அவங்க அப்பா அம்மாவுக்கு பெருமை தேடி தரணும்.
Okay, super. அந்த புக் எடுத்துக்கோ. எல்லாமே ஆமாம், ஒரு கிளாப் பண்ணுங்க. ஒரு ஆள் எடுத்துக்கோ.
என் பெயர் இரா சித்தேஷ். நான் புனித அந்தோனியார் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். அறந்தாங்கி, கடலூர் மாவட்டம். நான் வந்து படித்து முடிச்சுட்டு லாயர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம இன்றைக்கி என்ன கதை பார்க்க போறோம்னா, ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அந்த நண்பர்கள் ஒரு பேர் அஸ்மிதன், இன்னொரு நண்பர் பேர் சிபின்ராஜ். சிபின்ராஜும் அஸ்மிதனும் நெருங்கிய நண்பர்களாக படிச்சுட்டு வராங்க. பள்ளி படிக்கும்போது ரெண்டு பேருமே ஒன்றா தான் படிக்கிறாங்க. விளையாட வீட்டில் போகும்போதும் வரும்போதும் எப்பயுமே ஒன்றா தான் விளையாண்டுட்டு நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்கு தேர்வு வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது. அஸ்மிதனும் சிபின்ராஜும் படிக்கிறாங்க. ஆனால் சிபின்ராஜ் அதிகமாக படிக்க மாட்டேங்கிறான். அஸ்மிதன் வந்து ஒரு அளவுக்கு இதை படிச்சுட்டு இருக்கான். கடுமையான முயற்சி அஸ்மிதன் ரொம்ப இருக்கிறதுனால அதிக மார்க் எடுத்து பெற்று அவங்க வீட்டில் எல்லாருக்கும் மதிப்பு தேடி தரான். வீட்டில் உள்ளவங்க அனைவரும் சந்தோஷமாக இருக்காங்க. சிபின்ராஜ் வந்து ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகி எல்லாருக்குமே திட்டு வாங்கிட்டு இருக்கான். அஸ்மிதன் நல்லா மார்க் பெற்று வீட்டில் இருக்கவங்களாம் பெருமை சேர்த்து ஊரில் இருக்கவங்களாம் மகிழ்ச்சி. அடுத்த ச அடுத்தது டுவெல்த்து அது மாதிரி அதிக மார்க் எடுத்துடுறான். காலேஜில் பெரிய ஆளாகி அவன் சமூகத்துக்கு பெரு ஒரு செல்வத்தை தேடி தரான்.
இந்த கதையிலேருந்து என்ன கற்றுக்கிட்ட?
கடுமையான முயற்சி செய்தால் நம்ம இமயத்தை வெல்லலாம்.
ஆ, புக் எடுத்துக்கோ. ஒரு புக் எடுத்துக்கோ.
அவங்க கூட சுத்துறா, அதுலயே அவங்க கூட சுத்துறா, அவங்க கூட.
இல்லை, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். அப்படியே அப்படியே நில்லு.
என்ன அஸ்மின் வச்சு
ராமஜெயன், புனித அந்தோனியார் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன்.
நீ படிச்சுட்டு என்ன ஆக போற?
பத்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
ஆ, தைரியமாக பேசு. படிச்சுட்டு என்ன ஆகும், என்ன வேலைக்கு போகலான்னு ஆசைப்படுற?
போலீஸ்.
ஆ, ஓகே, நல்லது தானே. அப்புறம் என்ன, ஜாலியாக பேசு. ஆ, தைரியமாக பேசு. ம், பேசு பேசு. என்ன கதை சொல்ல போற?
எனக்கு ஒன்றும் சொல்ல
பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன். நீ சொல்லு. யோசிச்சிட்டியா?
சட்டை சொல்றா
அது பிரச்சனை இல்லை, நீ சரி ஓகே. ஏ உனக்கு கொஞ்சம் தைரியமாக மட்டும் கொடுங்க. சொல்லுமா.
ஒரு பக்தர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கெட்ட எண்ணத்தை பிடிச்சிக்கிட்டு சிவனை வேண்டி ஒரு தியானம் பண்ணுறாரு. அவர் தியானத்தை மூலமாக ஒரு வரம் கேட்டார். அவர் வந்து அவர் தொட்டதெல்லாம் சாம்பலாகணும்னு வரம் கேட்டார். அப்போ வந்து ச வரத்தையும் சிவன் கொடுத்துட்டாரு. அவரையே தொடுறதுக்காகவும் போனான். போய் தொட போகும்போது சிவன் வந்து விஷ்ணுவோட போயிட்டு
சொல்லிட்டாரு.
உதவி கேட்டார். அவர் வந்து பெண்ணுருவம் எடுத்து ஆடினார். அவர் கையை எடுத்து தலையில் வச்ச மாரி அந்த அந்த பக்தரும் கையை வச்சோடனே அவரே சாம்பலாகி அழிஞ்சிட்டாரு.
முடிஞ்சா இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது உனக்கு?
தன்வினி தன்
கன்வீனியன்ட்.
ஓடுறா போடுறா ராமஜா, வெறிக்கிட்டா வெறிக்கிட்டு இருந்தா
நமக்கு எதுனா சொன்னது
ஓகே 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 எடுத்துக்கோ.
ஆ புள்ளி கொடு.
சரி கொடு.
சொன்ன
ஒரு ஸ்டில்லு ஒன்று என்ன அண்ணா, ஒரு ஸ்டில்லு ஒன்று என்ன அப்படி நானும் கொடுக்குறேன். இரு, நானும் கொடுக்குறேன்டா. அப்படி சேர்ந்த புள்ளடா.
எங்கேயும் ஒண்ணு போட போறது இல்ல, சும்மா தான் இது.
ஓகே, அடுத்த யாரு?
அடுத்த கதை சொல்லு.
ஏதோ
சூப்பர் கூட தைரியமா இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாத.
ஆ மீராம கதை சொல்லு.
வா வா வா.
பரவாயில்ல சொல்லுடா, சுத்தமா சொல்லலாம்.
ஒரு ஊரில் ரெண்டு மோளக்காரங்க இருந்தாங்க.
இல்லை, அதுக்கு முன்னாடி உன் பேர், நீ என்ன ஸ்கூல் படிக்கிற?
என் பேர் விஷ்ணு.
ஆ
புனித அந்தோனியார் உயர்நிலைப்பள்ளி அறந்தாங்கியில் படிக்கிறேன்.
ஐய் ஆ
பத்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
ஆ
இசை கலைஞர், இசை கலைஞர் சொல்லு.
ஒரு ஊரில் ரெண்டு மோ இசை கலைஞர் இருந்தார்.
ம்
அவர் ஒரு ராஜாவுடைய கல்யாணத்துக்காக அவர் மோளம் அடிக்க போனார். அவங்க அடித்து மோளம் அடித்து அவன் ராஜாகிட்டேருந்து பணம் வாங்கிட்டு வந்தார். அவங்க அவங்க அவனுக்கு ஆர்வம் ஒருத்த அவங்க அவன் அப்பனுடைய மகனுக்கு ஆர்வம் தாங்க முடியாமல் அடிச்சுக்கிட்டே வந்தான். அவங்க அப்பா என்ன சொன்னார், இதுமாரி மோளம் அடிக்காரங்க இங்கே நிறைய திருடங்க இருக்காங்க, இங்கே திருடங்க நம்ம காசை எடுத்துருவாங்கன்னு சொன்னார். அவன் அதை கேட்காம நான் ஆர்வத்தில் அடிக்கிறேன் பணம் அடிச்சுட்டே வந்தான். அப்புறம் ரெண்டு திருடங்க அந்த மோள சத்தத்தை கேட்டோடனே அந்த மோளத்தை அவன்கிட்டேருந்து பணத்தெல்லாம் பறித்து வாங்கிட்டு போயிட்டார் அவங்க அப்பா. அதுலேருந்து அப்புறம் ரெண்டு பேரும் போயிட்டானோ.
இது என்ன கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிற நீ?
இந்த கதையிலேருந்து
சொல்லு, யோசிச்சு சொல்லு.
அளவுக்கு மிஞ்சினா
இல்லை இல்லை யோசிச்சு சொல்லு. அளவுக்கு என்ன கற்றுக்கிட்ட?
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சு.
இது என்ன கதை ஃபர்ஸ்ட்டு?
மோளம்.
மோள கதையா? ஓகே, இதுலேருந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சா?
ஆ
Okay, thanks.
புக்க புக்க ஒரு பிடிக்கு.
வேறு இருண்ணா இருண்ணா இருண்ணா.
பஞ்சதந்திர கதையை பார்த்துட்டு வந்தேன்னா சொல்றேன்.
சரி ஓகே, எடுத்துட்டு எடுத்துட்டு
ஆனா இந்த பையனை கூட சொல்லுவாங்க.
ஸ்டார்ட் பண்ண சொல்லு.
ஒரு ஊர்ல ஒரு
உன் பேரு, நீ என்ன படிக்கிற, என்ன ஆக போற, அதெல்லாம் சொல்லு ஃபர்ஸ்ட்.
என்னடா, என் பேரு கவி கவின்.
தெரியுமா? ஆ
அறந்தாங்கில படிக்கிறேன்.
ம் படிச்சு முடிச்சுட்டு என்ன ஆக போற, என்ன ஆசை?
என்னடா வருது? படிச்சு முடிச்சுட்டு என்னடா படிச்சு முடிச்சுட்டு பிஏபிஎல் ஆக போகிறேன்.
ஜாலியா சொல்லு. ஓகே, நல்லதுதான் விடு. ஆ சொல்லு, கதை சொல்லு சீக்கிரம்.
ஒரு ஊரில் ஒரு ஆமையும் முயலும் இருந்துச்சு.
ம்
அது வந்து முயல் வந்து தனக்கணம் தலைக்கணம் பிடிச்சிருந்துதான்.
ஆ
ஆமையை வந்து கிண்டல் பண்ணிட்டு எனக்கு ரேஸ் வரியா ரேஸ் வரியான்னு கேட்டு இருந்து ஒரு நாளைக்கு ரேஸ் நடந்தது.
ம்
இந்த முயல் வந்து இது ஆமை ஒரு தெண்டைன்னு நினச்சிக்கிட்டு தூங்கிடுச்சு. ஆமை பொறுமையாக போயிட்டு அந்த போட்டி ஜெயிச்சிச்சு.
ம் இதுல இருந்து கதையில இருந்து என்ன கத்துக்கிட்ட
முடிஞ்சு. எனக்கு அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டோம்?
சொல்லு.
தலைக்கணம் இருக்கக்கூடாது,
ஆ அப்புறம் யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது, அவ்வளோதானா?
யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது. ம் Right.
ஓகே, thanks.
கதவு ஏய் உஷார் பண்ணி சொல்லணும்.
ஏன் புத்தகம்?
ஏய் இல்லை, நான் எனக்கு நானே எடுத்து போ. போடா போடா, எவ்வளோ கொடுக்க வேணாம், எடுங்க, எட்ட போடா.
சரி, ஓகே ஓகே சரி, நான் கொடுத்தேன். ஜாலியாக சொல்லு.
என் பேர் ஆதவன். நான் வந்து பத்தாவது படிக்கிறேன் அறந்தாங்கி ஸ்கூலில்.
அது என்ன
எங்கள் ஊர் பேர் வந்து சித்தமல்லி. ஒரு ஒரு வியாபாரம் தான். அந்த வியாபாரம் வந்து ரெண்டு ஒட்டகம் வாங்கி மேய்ச்சிட்டு இருந்தான்.
ஒரு வியாபாரி.
ஒரு வியாபாரி காட்டில் வந்து மேய்ச்சிட்டு இருந்தான்.
ம்
அப்போ வந்து அந்த ஒட்டகத்துக்கு ரெண்டு மணி வாங்கி கழுத்தில் மாட்டினான். அந்த வியாபாரி வந்து ஒரு ஆலமரத்தில் படுத்து தூங்கினான். தூங்கிட்டு இருக்கிறப்ப அந்த மணி சத்தத்தை கேட்டு ஒரு சிங்கம் வந்து ஒரு ஒட்டகத்தை வேட்டையாடிச்சு. ஒரு சிங்கம் ஓடி போயிடுச்சு. அப்போ வந்து அந்த வியாபாரம் வந்து பார்க்குறப்ப அந்த மணி மாட்டினதுனால ஒரு நன்மை நடந்துச்சு, ஒரு தீமை நடந்துச்சு அப்படின்ட்டு.
ஓ, அதனால இந்த கதையிலேருந்து என்ன கற்றுக்குறோம் நம்ம?
என்ன நடக்கும்?
அதுதான் சொல்லு.
என்ன
சொல்லு, பரவாயில்ல, ரெண்டு பேருமே சொல்லுங்க.
எந்த ஒரு செயலையும் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும்.
எந்த ஒரு செயல்லையும் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும்.
அதனால அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும்.
ம்.
ஃபேஸ் பண்ணுங்க.
ஓகேவா? Okay, thank you. Okay, book எடுத்துக்கோ.
அதான் அதே பதில்.
மணிகண்டன், அறந்தாங்கி ஸ்கூலில் படிக்கிறேன்.
ஆ சவுண்டா. ஆ
ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்களாம். பக்க ஒரு நாட்டை இது போர் செய்ய போகும்போது அந்த ஊர்க்காரங்களாம் நான் ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்கன்ட்டு இது போர் செய்ய வேணாம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதனால் அந்த ஊர்க்காரங்க ரொம்ப நல்லவங்கன்ட்டு
சொல்லு, ஜாலியாக சொல்லு.
அந்த ஊர்க்காரங்க ரொம்ப நல்லவங்கன்ட்டு போர் செய்ய முடி போர் செய்யாத போயிட்டாங்க.
அந்த ஊருக்காரங்க நல்லவங்க, நான் அவர் அவர் ராஜா எப்படி கண்டுபிடிச்சாரு?
ஒரு பழம் கேட்டாராம். அந்த பழம் என் கடையில் நல்லா இல்லை, ம பக்கத்து கடையில் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி இது சொன்னாங்களாம், போயிட்டார்.
ஸோ ஒரு ஒரு கடையாக போய் கேட்டிருக்காரு. அப்போ என் கடையில் பழம் நல்லா இல்லை, அடுத்த கடையில் போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி உண்மையாக சொல்லியிருக்காங்க.
ஆ அப்படி சொன்னதுனால அது போர் செய்யலை.
அப்படி சொன்னனால மக்கள் நல்லவங்களா இருக்காங்கன்னு.
ஆ
நல்ல குணம் நாட்டை காக்கும்.
ஸோ இந்த கதையிலேருந்து நீ என்ன கற்றுக்கிட்ட?
அந்த கதையில் ரொம்ப இது நல்ல குணம் நாட்டை காக்கும்.
நல்ல குணம் நாட்டை காக்கும்.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக ஒரு ஜாலியாக அடுத்து வேறு புக் எடுத்துக்கோ. ஓகே,
இதுண்ணா.
ஆ தேங்க்யூண்ணா.
Thanks. நீ சொல்லையா?
அண்ணா உங்க பேர் என்னண்ணா?
சரி ஓகே, போயிட்டோம். பஷீர். பஷீர்.